மெழுகிலே இதயம் மென்தீயாய் காதல் அத்தியாயம் பத்தொன்பது. தங்கள் மகளுக்கு செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் செய்து விட்டு அங்கிருந்து கிளம்பினர் செல்லம்மாவின் குடும்பத்தினர் அனைவரும். இதுநாள் வரை அவர்களோடே இருந்தவளுக்கு அவர்கள் இல்லாதது தனக்கு கிடைத்த இந்த புது வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்று எண்ணி கலங்கினாள் செல்லம்மா. வாசல் வரை சென்று அவர்கள் செல்லும் வரை வழியனுப்பி வைத்து உள்ளே நுழைந்தனர் செல்லம்மாவும் அருள்நிதியும். டேய் அருளு, என்னடா இதெல்லாம்? கல்யாணம்னா உனக்கு என்ன விளாட்டா போச்சா? யார்கிட்டையும் சொல்லாம நீயாட்டி இவளை கட்டிட்டு வந்து நிக்கிறா? நந்தினி கோபமாக கேட்க, ஏன் சொல்லணும்? இது என் வாழ்க்கை, நான் தானே வாழ போறேன். ஓ வாழ்க்கை தான் இல்லைங்களா, அதுக்காக பெத்தவகிட்டையும் கூட பிறந்தவகிட்டையும் ஒரு வார்த்தை கூட சொல்லாமலையா கட்டிட்டு வருவேன்? எங்களுக்கு கொடுக்குற மரியாதையாடா இது? சொன்னாப்ல நீங்க கட்டி வச்சிருவீங்களாக்கும். இவளை இந்த வீட்டு மருமகளாக்க கூடாதுன்னு நினைச்சுத்தானே நீ, அதுவும் நீதான் ரொம்ப நினைச்சிருக்க. இப்ப சொல்றேன், இது என் வீடு, நான் சொந்த சம்பாத்தியத்துல கட்டினது. உங்க எல்லாரையும் விட இந்த வீட்டுல முழு உரிமை இவளுக்கு மட்டும்தான் இருக்கு. ஆமா, நீ ஏன் இங்க இருக்க? அதான் பால் காய்ச்சி முடிஞ்சிருச்சுல, உன் வீட்டுக்கு போக வேண்டியதானே? முகத்தில் அடித்தார் போன்று நேராகவே கேட்க, செல்லம்மா இதற்கு மேல் பேச வேண்டாம் என்று அவன் கைகளை பற்றி அதை தடுத்த நந்தினியோ, எல்லாம் உன்னை ஆட்டி வைக்கிறாள்ல இவ, பாக்கலாண்டா எத்தனை நாள் இப்படியே உன் அவன் முந்தானைய பிடிச்சுக்கிட்டு இருப்பேன்னு. எனக்கு இது தேவைதான், கூட பிறந்தவன் நினைச்சு பாரு, என்ன செருப்பால அடிக்கணும். புலம்பியவாறே கிளம்ப, அதை செய், அப்பனாலும் புத்தி வருதான்னு பாக்கலாம். அனைவரும் கேட்குமாறு கூற அதை கேட்டவளோ கிளம்ப ஆரம்பித்தாள். நந்தினி செல்வதை கண்ட இளவஞ்சி, அடியே அவன் ஏதோ கோவத்துல சொல்லியிருப்பா, இப்படி திருதுப்புன்னு போனா எப்படி, ரெண்டு நாள் இருக்குன்னு தானடி சொன்ன, ஏன் நில்லடி? தன் மகளின் கைகளை பிடித்து கொண்டு கேட்டார். அதான் உனக்கு துணைக்க மருமக இருக்காளே, அப்புறம் என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து கும்மி அடிங்க. உன் பையன் சொல்லும் போதே நீ அமைதியா தானே இருந்த, எப்படி பேசுறான்னு பாரு, மூஞ்சில அடிச்ச மாதிரி. கூடிய சீக்கிரமே உன்னையும் இந்த வீட்டை விட்டு அனுப்புவோம், அப்ப தெரியும், என்ன விடுமா என்றவாறு அன்னையின் கைகளை உதறிவிட்டு ரோசத்தோடு வெளியேறி சென்றாள் நந்தினி. இளவஞ்சி எல்லாம் இவளால தானே என நினைத்து காயத்ரியை கண்டு முறைக்க, நான் போய் ராத்திரிக்கு சமைக்க ஏதாவது வாங்கிட்டு வரேன் என்ற கஜேந்திரன் தன்னை விட்டால் போதும் இந்த பிரச்சனையில் என்று வெளியே சென்றார். செல்லம்மா நீ ரூமுக்கு போ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன் என்ற அருள்நிதியும் வெளியே செல்ல அங்கே காயத்ரியின் இளவஞ்சி மட்டுமே நேருக்கு நேராய் நின்றனர். தன் அட்டையை கண்ட காயத்ரி எதற்கு வம்பு என்று நினைத்து மாடிப்படி ஏற, ஏய் நில்லுடி, நீ யாட்டி மேல போற உன் இஷ்டத்துக்கு, இங்க கிடக்குற வேலையெல்லாம் யாரு பாப்பா, போடி போய் எல்லாம் குடிச்ச பாத்திரத்தை எல்லாம் கழுவு, இல்லைன்னா இந்த வீட்டை தொடச்சி அலசி விடு மாமியார் என்ற மிதப்பில் கட்டளையிட அவர் அமைதியாக சொன்னாலாவது செய்திருப்பார். ஆனால் அவர் கட்டளையிடவே கோபத்தோடு, நீங்க சும்மா தானே இருக்கீங்க, செய்யுங்க, எனக்கு மேல வேலை இருக்கு என்றவள் மறக்காக தன் தந்தை கொடுத்த பணத்தையும் எடுத்துக்கொண்டு சென்றாள்.
நாய குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சது மாதிரிதான் இனிமே. இருடி இரு, உனக்கு இருக்கு என்னைக்காவது ஒரு நாள் மனதிற்குள் நினைத்த இளவஞ்சி சமையலறை நோக்கி சென்றார். அவர் மனம் முழுவதும் தன் கணவன் கூறியதையே நினைக்க, இங்க பாருடி, நடந்தது நடந்து போச்சு, எல்லாரும் போனதுக்கு அப்புறம் நீ எதுவும் அவன்கிட்ட கேட்டு சண்டை போடாத, அப்புறம் நமக்கு இருக்கிற போக்குட வேற இல்லாம போயிரும். இந்த இடமும் வீடும் அவன் பேர்ல தான் இருக்கு, அவனால மட்டும்தான் நமக்கு கஞ்சி ஊத்த முடியும். என்னாலயோ உன்னாலேயோ இந்த வயசுல வேலைக்கு போக முடியாது, தள்ளாடுற நேரத்துல வேற வழி இல்ல, அனுசரிச்சு போயேண்டி என்று அவர் கூறிய வார்த்தை செவியில் ஒலிக்க தனக்கு கிடைத்த கணவனை எண்ணி நொந்தவாறு பாத்திரத்தை எடுத்து போட்டு விளக்கினார். தன் மகளுக்கு ஒத்துழைத்து போகலாம், ஆனால் இன்று வந்த இவளுக்கு தான் ஏன் ஒத்துழைக்க வேண்டும் நினைக்கும் போதே கடுப்பாக அந்த கோபத்தை அவள் வீட்டிலிருந்து கொண்டு வந்த புது பால் பாத்திரத்தின் மீது காட்டினார். தன் அறைக்கு வர அறை முழுவதும் சீர்வரிசை பொருட்கள் நிறைந்து கிடக்க முதலில் புடவையில் இருந்து சுடிதாருக்கு மாற்றியவள் தன்னால் தூக்க முடிந்த பொருட்களை செல்ஃபின் மேல் வைத்தாள். அதன் பின் புது கட்டிலில் மேல் பெட்ஷீட்டை விரித்து அதை ரெடி பண்ணியவள் தன் துணி அருளின் துணி அனைத்தையும் பீரோவில் அடுக்கி வைத்து ஓரளவு சுத்தம் செய்தாள். இன்னும் பொருட்கள் வைக்க இடமில்லாமல் மீதி இருக்க அருள் வந்ததும் பார்த்து கொள்ளலாம் என நினைத்தவள் வெளியே மொட்டை மாடிக்கு சென்று குப்பையாக கிடந்த அனைத்தையும் சுத்தம் செய்தாள். நேரம் சென்று இருட்ட துவங்கவே கீழிறங்கி வர அதற்குள் இளவஞ்சி சமையலறையும் வீட்டையும் சுத்தப்படுத்தி வைத்திருந்தார். வீட்டில் நுழைந்ததும் ஒரு சிறிய கால், அதன் இருபுறமும் இரண்டு அறைகள், ஒன்று படுக்கை அறை, மற்றொன்று பூஜை அறை. காலின் ஓரத்தில் மேலே செல்லும் படி காலை தாண்டி உள்ளே சென்றால் சமையலறை. அதன் பின் வாசலில் இருந்து பின்புறம் செல்ல ஓர் வழி வைத்து வீட்டை கட்டியிருந்தனர். பரவாயில்லையே, அத்தைக்கு வயசானாலும் எல்லா வேலையும் டக்குன்னு பண்ணிருதே பார்த்தவாறு மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்க உள்ளே நுழைந்தார் கஜேந்திரன். அம்மாடி மருமகளே, இத உங்க அக்கா கிட்ட கொடுத்து ஏதாவது சமையலை செய்ய சொல்லுமா என்க. சரி மாமா என்றவாறு அவர் கொடுத்த காய்கறிகளையும் மளிகை சாமான் பொருட்கள் அனைத்தையும் வாங்கி கொண்டு சமையல் அறைக்குள் நுழைந்தாள். இத மாமா உங்ககிட்ட கொடுத்து நைட் சமைக்க சொன்னாரு அத்தை கூறியவள் வைத்துவிட்டு இளவஞ்சி பதில் கூறும் முன்னே வேகமாய் வெளியே செல்ல, திமிரு பிடிச்சவ புலம்ப அதை செவியில் வாங்கியவளோ சிரித்துக் கொண்டாள். வெளியில் கிடந்த சேர்கள் அனைத்தையும் எடுத்து வைத்துக் கொண்டிருந்த தன் மாமாவின் அருகில் வந்தவரோ வந்தவளோ அவளுக்கு உதவியவாறே, மாமா எங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்த சீர்வரிசை பொருள் எல்லாம் கொஞ்சம் இருக்கு, செல்ஃப்ல வைக்க இடம் இல்ல, அதை கீழே உங்க ரூம்ல வச்சுக்கலாமா மாமா தயங்கி கொண்டே கேட்க, அதுக்கு என்னம்மா, அருள் வரட்டும், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே வச்சிடுறோம். சிறு வயதிலிருந்தே தன்னை தூக்கி வளர்த்த மாமனார் என்பதால் தயக்கமின்றி உரிமையாக பேசிக் கொண்டிருந்தாள். அதன் பின், பரவாயில்லம்மா, மெதுவா எடுத்து வைங்க, உங்களுக்கு நைட் என்ன சமைக்க? எனக்கா ரெண்டு கோதுமை தோசை போதும், இல்ல கொஞ்சோண்டு உப்புமா போதும் தா. சரி மாமா, நான் போய் ரெடி பண்றேன் கூற அதே நேரம் அருளும் தன் பைக்கினுள் வீட்டுக்குள் நுழைய அவனுக்கு என்ன வேண்டும் என கேட்டுவிட்டு உள்ளே சென்றாள். என்னப்பா உங்க மருமக கூட ஏதோ பேசிக்கிட்டு இருந்தீங்க போல. ஒண்ணும் இல்ல, உங்க ஆத்தா பண்ணதான் சொல்லிக்கிட்டு இருந்தா, வா நமக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்றவர் அவனை அழைத்து கொண்டு மருமகள் கூறியதை அப்போதே செய்ய ஆரம்பித்தார். சமையல் அறைக்குள் நுழைந்தவளோ, அத்தை மாமாக்கு உப்புமா வேணுமா, அவரும் சரின்னு சொல்லிட்டாரு, அதையே ரெடி பண்ணிடலாம் எல்லாருக்கும் என்றவள் வெங்காயம் மிளகாய் நறுக்க ஆரம்பிக்க, ஏண்டி உப்புமா தின்னா எனத்த வயிறு நிறையும், பேசாம ஒரு சோத்த பங்கி குழம்ப வைப்போம் பாத்திரத்தை ஒதுங்க வைத்தவாறு கூறினார் இளவஞ்சி. நைட்டுக்கு சோறா, அதெல்லாம் முடியாது, உப்புமா தான் செய்வேன் கூறியவாறு அடுப்பினை ஆன் பண்ண, சொன்னா கேட்க மாட்டே, அவ்வளவு திமிரா உனக்கு கத்தியவரோ அடுப்பை அமர்த்தினார். அவள் செயலில் கோபம் கொண்டவரோ, என்னால இதை தான் சமைக்க முடியும், நீங்க வேணா சோறு பொங்கி குழம்பு வச்சுக்கோங்க கூறியவள் சமையலறை படிக்கட்டின் அருகே அமர்ந்து விட்டாள். இவர்கள் பேசுவதை கேட்ட ஆண்கள் இருவரும் சிரித்துக் கொள்ள, மவனே இனிமே நம்ம வீட்டுக்கு டிவியே தேவையில்லடா, சீரியல்ல நடக்கிறது அப்படியே நேரா பார்க்கலாம் போலடா வெண்கல பானையை செல்பின் மேல் இருந்த அருளுக்கு எடுத்து கொடுத்தவாறே கூறினார் கஜேந்திரன். அப்பா முதல்ல யாராவது எதையாவது சமைக்க சொல்லுங்கப்பா போங்க என்றவன் காலையிலிருந்து ஓடி ஓடி வேலை செய்த கடுப்பில் கூறினான். சரிப்பா என்றவர் சமையல் அறைக்குள் நுழைய தான் வாங்கி வந்து கொடுத்த காய்கறிகள் இளவஞ்சியின் தரையில் அமர்ந்து பரப்பி வைத்துக் கொண்டிருக்க பின்வாசல் படிவின் அருகில் செல்லம்மா அமர்ந்திருந்தாள். ஏண்டி காலையில மதியானம் ரெண்டு தரமும் சோறு தானே திங்கிறோம், நைட்டு அதையே தின்னா மனுஷன் எப்படி வாழ முடியும் சொல்லு, போ போய் கட்டில கிடக்கிற துணியெல்லாம் மடி, மருமக உப்புமா கிண்டட்டும் தன் மனைவியை பார்த்து கூற, மருமகளுக்கு பரிஞ்சு பேசிட்டு வந்துட்டீங்களாக்கும், என்னமோ செய்யுங்க எனக்கென்ன முகத்தை சுளித்து கொண்டு கூறியவாறே எழுந்து சென்றார் இளவஞ்சி. அம்மாடி நீ செய்யுமா உன் விருப்பப்படி. சரி மாமா எழுந்து தன் வேலையை பார்க்க ஆரம்பிக்க, முதல் நாளே இப்படி பண்றாங்க ரெண்டு பேரும், இன்னும் என்னெல்லாம் செய்ய காத்திருக்காங்களோ புலம்பிக் கொண்டே ஹாலில் வந்து அமர்ந்தார் கஜேந்திரன். தன் மாமா கூறியதை கேட்டு சிரிப்போடே தன் வேலையை செய்து கொண்டிருக்க சமையலறையை தாண்டி பின்புறம் சென்றான் அருள்நிதி. கை கால் முகத்தை கழுவிட்டு வந்தவன் அங்கிருந்த பானையில் தண்ணீர் மோந்து குடித்தவாறு அவள் உப்மா செய்வதையும் பார்த்துவிட்டு அமைதியாக சென்றான். அவன் அமைதியாக செல்வதைக் கண்டு முறைத்தவளோ ஒரு வழியாக தன் வேலையை முடித்துவிட்டு இருவருக்கும் அதனை கொடுத்தாள். இருவரும் தரையில் அமர்ந்து உண்டு கொண்டிருக்க அவர்களுக்கு குடிக்க தண்ணீரை வைத்தவள் மற்றொரு வேலை செய்ய சமையலறைக்குள் நுழைந்தாள். நேரம் செல்ல அவர்கள் சாப்பிட்டு முடுக்க அதை எடுத்து வைத்தவள் தன் மாமனாரை பார்த்து, மாமா மூணு தோசை சுட்டு கொஞ்சோண்டு சட்னி வச்சிருக்கேன், அத்தைய வந்து சாப்பிட சொல்லுங்க என்றவள் அவர்கள் சாப்பிட்டதை எடுத்துக்கொண்டு சென்றாள். இப்பதான் சண்டை போட்டாக அதுக்குள்ள வா மறந்துட்டேனா, என்ன மருமகதாங்க இவங்க ரெண்டு பேரும் நினைத்தவாறு தங்கள் அறைக்குள் நுழைந்து மனைவியிடம் அதை கூறினார் கஜேந்திரன். எடி அப்படியே மருமக மேல போகும்போது பாலை கொடுத்து விடு கஜேந்திரன் கூறி விட்டு படுக்க அவர் கூறியதின் அர்த்தம் புரிந்த இளவஞ்சி சமையல் அறைக்குள் நுழைந்தார். பாத்திரங்கள் விலக்கி கொண்டிருப்பதை கண்டவரோ அமைதியாக உள்ளே வந்து மருமகள் சுட்டு வைத்த தோசையை உண்ண ஆரம்பித்தார். ஹம் நல்லாத்தான் செஞ்சிருக்கா மனதிற்குள் கூறிக்கொள்வது போல் சற்று வாய்விட்டே கூற அதை கேட்டு அவர் அறியா வண்ணம் சிரித்துக் கொண்டாள் காயத்ரி. தன் வேலைகளை முடித்துக் கொண்டு ஒதுங்க வைத்து கிளம்ப, ஒரு நிமிஷம் நில்லுடி என்க தன் அத்தையின் குரலை கேட்டு திரும்பியவளோ, சொல்லுங்க அத்த என்றாள். காய்ச்சி வச்சிருந்த பாலை செம்பில் ஊற்றியவரோ, இந்தா இதை கொண்டு போய் ஒரு ரூம்புக்கு போ, அப்படியே போகும்போது சாமியையும் கும்பிட்டு போ என்றவாறு பால் செம்பினை அவர் கைகளில் கொடுத்தார். அதை கொஞ்சம் நல்லா தான் சொன்னா என்னவா கூறிவிட்டு சற்று புரியாமலும் விழித்தவள், எதுக்கு? நான் தான் குடிச்சிட்டேனே, எனக்கு தெரிஞ்சு அவர் நைட்டு பால் குடிக்க மாட்டாரே அத்தை, பின்ன எதுக்கு தேவையில்லாம சந்தேகமாய் கேட்க அவர் கூறியதை கேட்டு கோபம் கொண்டவரோ, எனக்கு வந்து மருமகளா வச்சிருக்கா பாரு, உங்க ஆத்தா உனக்கு எதுவும் இத பத்தி சொல்லி தரலையா என்ன? சற்று அழுத்தமாகவே கேட்டார். அதன் பின்னே அவர் செய்கை அனைத்தும் புரிந்தவள், ஓ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு தான் இந்த பில்டப்பா மனதிற்குள் நினைத்து கொண்டாள். அம்மா சொல்லிச்சு, நான் தான் மறந்துட்டேன், குடுங்கத்த என்றவள் அவரின் கையில் இருந்ததை வாங்கி இளவஞ்சி எதிர்பாராத நேரம் காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கி கொண்டாள். நல்லா இரு போ, அவன் காத்துட்டு இருப்பான் என்க சரி என்றவாறு தலையை ஆட்டிக்கொண்டு செல்ல அவள் மேலே சென்றதும் தன் வேலையை முடித்துக்கொண்டு படுக்கச் சென்றாள் இளவஞ்சி. தன் அறைக்கு செல்ல தன்னவன் மதியம் செயல் நினைவுக்கு வரவே சொல்ல முடியாத தயக்கத்தோடு தங்கள் படுக்கை அறைக்குள் நுழைந்தாள். உள்ளே நுழைந்ததும் அந்த அறையிலிருந்து குளியலறை கதவினை திறந்து கொண்டு அருள் வெளியே வர தன்னவள் நின்ற செய்கையைக் கண்டு அவள் அருகில் நெருங்கினான். தன்னருகில் அவன் வருவதை உணர்ந்தவளுக்கோ நிமிர்ந்து அவன் முகம் காண முடியாது தவித்தவளோ கரங்களில் பற்றி இருந்த சொம்பினை இரு கரங்களால் இறுக பற்றி கொண்டாள். பொன்னிறமாய் ஜொலிக்கும் தன்னவளின் அருகில் வந்தவன் அவள் கைகளில் வைத்திருந்ததை வாங்கி அருகில் வைத்து ஆசையோடு அவள் கரம் பற்ற அவன் கைகளை உதறினாள். வெட்கத்தில் உதறுகிறாள் என்று நினைத்தவனோ மறுபடியும் கரங்களை பற்ற போக, என்னை விடுங்க மாமா அவனிடமிருந்து விலகியவளோ படுக்கையின் அருகில் சென்று கோபத்தோடு நின்றாள். இவளுக்கு என்னாச்சு, ஏன் இந்த நேரம் பார்த்து கோவப்படுறா? குழம்பியவாறு அவள் அருகில் வர அவன் முகத்தை கண்டவளோ, இங்க பாருங்க மாமா, நீங்க பண்ண தப்புக்கெல்லாம் தண்டனை அனுபவிச்சே ஆகணுமா என்ன? கை நீட்டி அவன் முகத்தை பார்த்தவாறே கூற, நான் என்ன தப்பு பண்ண, என்ன தண்டனை, எனக்கு புரியலையே. அவனோ புரியாமல் கேட்டான். புரியலையா? சொல்றேன் கேட்டுக்கோங்க. மொத தப்பு, நான் போன் பண்ணும்போது நீங்க எடுக்காவது. ரெண்டாவது தப்பு, நான் சொல்ல வர்றதை புரிஞ்சுக்காம அன்னைக்கு கோவப்பட்டது. மூணாவது தப்பு, உண்மையெல்லாம் தெரிஞ்சும் நீங்க லேட்டா வந்தது. நாலாவது தப்பு, எங்க அப்பா கிட்ட பேசி புரிய வைக்காம நேரா என் கழுத்துல தாலியை கட்டினது. அஞ்சாவது தப்பு, கட்டின பொண்டாட்டி அம்போடு விட்டுட்டு போனீங்கல்ல அது. ஆறாவது தப்பு, நான் இன்னைக்கு சமையல் வேலை செய்யும் போது தெரிஞ்சும் நீங்க எனக்கு உதவி பண்ணாம போனது. அப்புறம் ஏழாவது கூறிக்கொண்டே போக, நிறுத்துமா நிறுத்து நிறுத்து, நான் ஒத்துக்கிறேன், நான் பண்ணது எல்லாமே தப்புதான். இனிமே எங்க அம்மாவை சமையலே செய்யட்டும், நீ அந்த பக்கம் எட்டி கூடி பார்க்க வேண்டாம். பேசுற நேரமாடி இது கூறியவாறு அவளை அணைக்க வர அவன் செயலை உணர்ந்து பின் நகர்ந்தவளோ, நான் தண்டனை என்னன்னு சொல்லவே இல்லையே முறைத்து கொண்டு கூறினாள். சரி சொல்லி தொலை எரிச்சலோடு கேட்க, இனிமே நான் சொல்ற வரைக்கும் நீங்க என் பக்கத்துல வரவே கூடாது, இதுதான் உங்களுக்கு தண்டனை கூறியவள் அவன் மறுத்து பேசும் வேகமாய் படுக்கையின் மறுபுறம் சென்று இழுத்து போட்டு படுத்துக் கொண்டாள் காயத்ரி. அவள் வீசிவிட்டு சென்ற குண்டிலிருந்து இன்னும் மீளாமல் அப்படியே நின்றான் அருள்நிதி. நன்றி.